ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to STS Hosur. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து அவுட்டரில் வரக்கூடிய நெல்லூர் என்ஹெச். இந்த நெல்லூர் என்ஹெச்லேருந்து ஜஸ்ட் ஒரு 150 மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய நார்த் ஃபேஸ் ரெசிடென்ஷியல் பிளாட் சேலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பிளாட்டை நீங்கள் பை பண்ணிவிட்டு இமீடியட்டாக நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம். நியர்பையில் என்ஹெச் வரனால மல்டி பர்பஸ் பிளான்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான டீட்டெயில்ஸ் நான் தரேன். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு உங்களுக்கு ட்ரீம் இருந்தால் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் ஏரியா வந்து 1170 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. இந்த டைமென்ஷன்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கெட்டு கொஞ்சம் கம்மியாக அதிகமாக அந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் ஆவரேஜ் பண்ணி ஹவுஸ் பில்ட் பண்ணுறப்ப பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாக்டாக இந்த பிளாட் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து தேன்கனிக்கோட்டை ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப ரயில்வே ஸ்டேஷனுக்கு நெக்ஸ்ட்டு மத்திகிரி 4 ரோடு. அந்த மத்திகிரி 4 ரோடுலேருந்து லெஃப்ட் சைடு நீங்கள் போனீங்கன்னா கெலமங்கலம் ரோடு. ஸோ அதுதான் வந்து நெல்லூர் என்ஹெச்சாக கன்வெர்ட் ஆகிட்டுருக்கு. அதுலேயே நீங்கள் ட்ராவல் பண்ணுறப்ப மத்திகிரி 4லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் போனீங்க அப்படின்னா ஒரு ஃப்ளைஓவர் பில்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த சர்வீஸ் ரோட் பக்கத்தில் தான் இந்த பிளாட் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான என்ன டைமென்ஷனில் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் நான் அட்டாச் பண்ணியிருப்பேன், தொடர்ந்து பாருங்கள். இந்த பிளாட்டோட டோட்டல் சைஸ் வந்து 1170 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. என்னுடைய ப்ரைஸ் வந்து டோட்டலாக சைட்டோட ரேட் வந்து 30 lakhs. யாருக்காவது தேவை அப்படின்னா 9585178703 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியர்பையில் railway station, seventh day school, Nalanda school, Chaitanya எல்லாமே இருக்கும். நெல்லூர் என்ஹெச் வந்து ஒரு 150 மீட்ரு வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இல்லை இமீடியட்டாக நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த ப்ராப்பர்ட்டி. யாராவது நேரடியாக வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறீங்கனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பை.